வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜியை வைத்து அதிக படங்களை இயக்கிய இயக்குநர்களில் 4ஆம் இடத்தில் இருக்கிறார் CV Rajendran. மாற்று முகாம் நடிகரை வைத்து படமெடுக்காத இயக்குநர்களிலும் பீம் சிங்குக்கு அடுத்த 2ஆம் இடத்தில் இருக்கிறார். அத்தகைய பெருமைக்குரிய CV Rajendran அவர்களை பற்றிய பதிவே இந்த வீடியோ. CV Rajendran சிவாஜியை வைத்து இயக்கிய படங்கள் 14. சிவாஜியை வைத்து இயக்கிய முதல் படம் கலாட்டா கல்யாணம். சிவாஜி கால்ஷீட் கிடைச்சாச்சா, பிடி சீரியஸ் சப்ஜெக்டை என்று கொடிதுக்கு கொண்டு வந்த இயக்குநர்கள் தான் ஏராளம். பந்துலு மட்டும் 3 காமெடி படம் பண்ணினார். கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, பலே பாண்டியா, சபாஸ் மீனா என்று. CV ராஜேந்திரனுக்கு முதல் படம் வாய்த்தது ஒரு சிரிப்பு படம் தான், கலாட்டா கல்யாணம். சிவாஜியை காமெடி ஹீரோவாக மட்டுமல்ல ஸ்மார்ட் பாயாகவும் காட்டினார். சிவாஜி செய்ததுதான் இது என்றாலும் CV ராஜேந்திரனுக்கும் பெயர் கிடைத்தது. தலைவனை புதுசா பார்க்க வச்சிட்டியே என்று ரசிகர்கள் ஆனந்தப்பட்டார்கள். கலாட்டா கல்யாணம் கூட போகிற போக்கில் அமைந்ததுதான். ஸ்ரீதரின் உதவியாளராக இருந்த CV Rajendran யுத்த நிதிக்காக சிவாஜி, ஸ்ரீதர், கோபு இணைந்து நடத்திய நாடகத்தையே படமாக்கும் வாய்ப்பை பெற்றார். சிவாஜி, ஜெமினி, முத்துராமன், நாகேஷ் நடித்த நாடகம் படமாகும் போது நடிகர் திலகத்துடன் Jayalalithaa, Thangavelu, Nagesh, AVM Rajan, V Gopalakrishnan, So Manorama மற்றும் பலர் நடித்திருந்தார்கள். சிவாஜியுடன் ஜெயலலிதா முதன் முதலில் ஜோடி சேர்ந்து நடித்த இந்த நகைச்சுவை திரைப்படம் 100 நாட்களை கடந்து ஓடிய வெற்றி திரைப்படமாகும். அடுத்ததாக இதே கூட்டணியில் உருவான சுமதியின் சுந்தரியும் ஒரு வெற்றி படமே. இதில் கம்பீரம் காட்டாத மென்மையான சிவாஜியை பார்க்கலாம். கமர்ஷியலாக மேக்கிங் செய்யப்பட்டிருந்தாலும் அதையே கிளாசிக் படமாக செய்திருப்பார் CV Rajendran. ஜெயலலிதாவுக்கு மறக்க முடியாத திரைப்படமாக அமைந்தது சுமதியின் சுந்தரி. சினிமா ஷூட்டிங் கதைக்களம், ஊட்டி லொகேஷன் எல்லாமே மெலடியாக அமைந்த பாடல்கள், ஒரு காட்சியும் கூட பிசிறு தட்டாமல் கொண்டு போன திரைக்கதை என்று ரசிக்க ரசிக்க பார்க்க வைக்கும் திரைப்படம். டைட்டிலை பார்த்து இது வழக்கமான சாதாரணமான காதல் கதை என்று படம் பார்க்காமல் இருப்பவர்கள் ஒரு அழகான படத்தை மிஸ் செய்தவர்களே. என்னதான் ஸ்மார்ட் பாயாக சிவாஜியை காட்டிவிட்டாலும் சிவாஜிக்கென ஒரு கெத்து இருக்குதே, ஸ்டைல் இருக்குதே, அதையும் செய்தார் அடுத்த படத்தில் CV Rajendran. அது என்னடாவென்றால் இதுக்கு மேலையா என்று சொல்ல வைத்தது. ஒரு கமர்ஷியல் சினிமாவுக்கு என்னவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் அதகலமாக பின்னி எடுத்திருப்பார்கள் சிவாஜியும் ராஜேந்திரனும். அதுதான் ராஜா, ராஜானா ராஜாதான். ரசிகர்களையே பார்த்து பழகிப்போன தமிழ் சினிமாவில் லட்சிய வீரனை நாயகனாக காட்டிய ராஜாவும் இவருடைய இயக்கத்தில் வெளிவந்த அதிரடி திரைப்படமாகும். இந்தி ரீமேக்காக இருந்தாலும் தமிழில் பாலிஷ் பளபளப்பாக மாற்றியிருப்பார்கள் சிவாஜியும் சிவிஆரும். ராஜாவை 100 நாள் ஓட்டத்தோடு வெகு திருப்தியாக நிறுத்தி கொண்டார் பாலாஜி. அந்த அளவு வசூலானது. ராஜா எப்போதும் ஒரு பணப்பெட்டி. ராஜாவை தொடர்ந்து நீதி. கமர்ஷியலாக பாலாஜி படங்கள் இருந்தாலும் அருமையான கதையை இந்தியில் இருந்து ரீமேக் செய்தார். நல்ல நீதியை சொன்ன படம். நிஜமாக சட்டத்துறை யோசிக்காத ஒரு கதைக்களம்.
தீர்ப்புனா இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சமூகத்துக்கு பாடம் போதித்த படம் நீதி. படத்தில் எதற்கும் குறைவே இல்லை. ஒரு காமெடி படம், அடுத்து மென்மையான காதல் படம், பின் சூப்பர் ஆக்ஷன் படம், அது அடுத்து சமூக நீதி படம் என வரிசையாக விதவிதமான வெரைட்டி படங்களால் சிவாஜி ரசிகர்களின் ஃபேன்பாய் டைரக்டராக மாறிப்போனார் CV. ராஜேந்திரன். அடுத்து என் மகன் முந்தைய படங்களில் இருந்து வேறுபட்டதாக இருந்தது. எல்லா அம்சங்களையும் பக்காவாக செட் செய்திருப்பார் CVR. இரு வேறுபட்ட வேடங்களில் சிவாஜி கலக்கி இருப்பார். ஒரு போலீஸ் பாத்திரத்தின் குணம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமான வேடம்தான் சிவாஜி இந்த படத்தில் செய்த போலீஸ் வேடம். போலீஸாக மிடுக்கு, குடும்பஸ்தராக அடக்கம் என அந்த ஒரு வேடத்தையே இரண்டு வேடங்களாக செய்திருப்பார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அடுத்து உனக்காக நான் படத்தையும் இயக்கும் வாய்ப்பை பெற்று சிவாஜி பாலாஜி கூட்டணியின் ஆஸ்தான இயக்குநராக இருந்தார் CV. ராஜேந்திரன். அகில இந்திய புகழ்பெற்ற ஆராதனாவை சிவகாமியின் செல்வனாக மிகவும் அழகாக ரீமேக் செய்து கொடுத்திருந்தார் CV. ராஜேந்திரன். இன்றும் என்றும் ரசிகர்களுக்கு மனநிறைவை தந்து கொண்டிருக்கும் படமாக திகழ்ந்து வருகின்றது சிவகாமியின் செல்வன். சாணக்கியாவின் இயக்கத்தில் பாதி வளர்ந்த வாணி ராணியையும் முழுமையாக முடித்துக் கொடுத்தவர் CV. ராஜேந்திரன். நடிகர் திலகம் நாயகனாக நடித்த இளைய திலகம் பிரபுவின் அறிமுகப் படமான சங்கிலி படத்தையும் அதன் மூலப்படமான காளிச்சரனை விட மேம்பட்டதாக உருவாக்கி கொடுத்திருந்தார் CV. ராஜேந்திரன். முக்கியமாக நல்லோர்கள் வாழ்வைக்காக என்று தொடங்கும் புத்தாண்டு கொண்டாட பாடல் காளிச்சரனில் இல்லாதது. அடுத்து சிவாஜி கணேசன் ஸ்ரீதேவி ஜோடியாக நடித்த சந்திப்பு படத்தை அதன் மூலப்படமான நசீப்பை விட சிறந்த படமாக இயக்கியிருந்தார் CV. ராஜேந்திரன். ஏகப்பட்ட நடிகர் நடிகைகள், திரைக்கதையில் பல முடிச்சுகள் என இருந்தாலும் தெளிவாகவே குழப்பம் இல்லாமல் படத்தை சுறுசுறுப்பாக கொண்டு போனார் CVR. அதிக வசூலை வாரி கொடுத்தது இந்த சந்திப்பு திரைப்படம். சிவாஜி பிரபு இடையேலான காட்சிகள் ரசிகர்களுக்கு பல்சுவை விருந்து படைத்தது. அடுத்து சித்ரா லட்சுமணின் தயாரிப்பில் வெளிவந்த பஞ்சு அருணாசலம் வசனத்தில் உருவான அவதார் படத்தின் ரீமேக்கான வாழ்க்கை CV. ராஜேந்திரனின் பேர் சொல்லும் மற்றொரு படமாக விளங்குகின்றது. அடுத்து CVRஇன் தயாரிப்பில் வெளிவந்த ஒன்ஸ் மோர் படத்தை சிவாஜியின் மாஸ் ஃபேன் பாய்ஸ் படம் என்றுதான் சொல்ல வேண்டும். செவாலியர் சிவாஜிக்கும் தன்னால் பின்னணி இசையில் பின்னி எடுக்க முடியும் என்று காட்டியிருந்தார் தேவா. தாளையாம் பூமுடிச்சு, நான் கவிஞனும் இல்லை பாடல் மெட்டை தகுந்த இடங்களில் பயன்படுத்தி இருப்பார். SP Rajkumar வசனகர்த்தாவாக அறிமுகமான படம். சிவாஜிக்கும் விஜய்க்கும் போட்டி போட்டுக்கொண்டு வசனம் எழுதினார். கலைஞர் வசனத்தில் வந்த இருவர் உள்ளம் படத்தின் தொடர்ச்சி போல சண்முகப்பிரியன் எழுதிய கதைக்கு சிவாஜி படங்களின் உதவி இயக்குநராகவும் கலைஞர் படங்களின் இயக்குநராகவும் இருந்து SA. Chandrasekaran திரைக்கதை அமைத்து அதில் சிவாஜியின் நிழலில் அவருடைய வாழ்த்துக்களை பெறும் வேடத்தில் தன் மகன் விஜயை நடிக்க வைத்திருந்தார். அதுவும் சிம்ரன் காதலை மறுத்துவிட்டு செல்வதால் அதிர்ந்து நிற்கும் விஜயின் தோளை தொடும்போது ஒரு எக்ஸ்பிரஷன், விஜய் உடைந்து அழ அவரை ஆதரவாக அரவணைக்கும் போது ஒரு எக்ஸ்பிரஷன். நடிகர் திலகத்தின் அறிவு ஜீவி விமர்சகர்களுக்கு 1000 ஆண்டுகளுக்கான சவுக்கடி.
அந்த காட்சி அவன் பாடி அடியால் பாடிடா என்னது ரொமான்டிக் பாடி என்று ஆக்ஷன் ஹீரோக்களை அடி துவம்சம் செய்த கலாட்டா கல்யாணம், சிவாஜியின் அதிரடி சரவடி ஆக்ஷன் படம் ராஜா, சட்டத்துறைக்கே பாடமான நீதி, கலர்ஃபுல் காதல் கவிதை மெலடி படமான சுமதியின் சுந்தரி, சிவகாமியின் செல்வன், என் மகன், சுனாமி வசூல் சந்திப்பு, யாரும் எதிர்பார்க்காத வாழ்க்கை, கடைசியாக ஒன்ஸ் மோர் என சிவாஜியின் FANBOY படங்களின் காட்பாதர் என CV ராஜேந்திரனை சொல்லலாம். சிவாஜி முரசு நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.